அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, குபேர பஞ்சமி தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றுகின்றீர்களா? பணம் உங்களுக்கு தேவையா? கடன் பிரச்சனை தீர வேண்டுமா? அன்னை வராகி தேவியின் அருள் கிடைக்க வேண்டுமா? குபேர பஞ்சமி தீபம் ஏற்றும் நேரத்தையும் நாளையும் இந்த ஆடியோவில் சொல்லுகின்றேன். கேட்டு கவனமாக அந்த தீபத்தை ஏற்றுங்கள். பல அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகுது. ஒரு அறிவிப்பு அன்பு சொந்தங்களே, வருகின்ற 30ஆம் தேதி அட்சய திருதியை நன்னாள். அன்று வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பை நாம் தொடங்கப் போகின்றோம். வேலுண்டு வினையில்லை என்ற வாக்கிற்கிணங்க வேலின் பரிபூர்ணமான சூட்சம சக்தியை பெறும் 21 பயிற்சிகளை 11 நாளில் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஆடியோ மெசேஜ் மூலமாக உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். இந்த 11 நாள் வாட்ஸ்அப் குழுவுக்கு சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் வேலுக்கு நடைபெறும் பூஜையின் போது சிறப்பு அர்ச்சனை பிரார்த்தனை நடைபெறும். வேலின் சூட்சமங்களை தெரிந்து கொள்ள வாருங்கள் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்புக்கு. நான் சொல்லும் இந்த குபேர பஞ்சமி தீபத்தை என்று ஏற்ற வேண்டும்? 17/4/2025 சித்திரை 4 வியாழக்கிழமை, நேரம் மாலை 6:30 7:30க்குள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அன்று மதியம் 1:25க்கு பஞ்சமி திதி தொடங்கி 18ஆம் தேதி மதியம் 2:26 வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. எனவே நீங்கள் குபேர பஞ்சமி தீபத்தை வியாழக்கிழமை அன்று மாலை 6:30 7:30க்குள் ஏற்ற வேண்டும். ஒருவேளை அந்த நேரத்தில் உங்களால் ஏற்ற முடியவில்லை என்று சொன்னால் இரவு 8:30 9:30க்குள்ள இந்த தீபத்தை ஏற்றலாம். எப்படி ஏற்றணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நாற்காலி வைத்து அதன் மேலே ஒரு தட்டு, அந்த தட்டுக்கு மேலே வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அந்த விளக்குல நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தட்டிற்கு முன்னால ஏதாவது கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. சமைக்காமல் ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்க வீட்டில் வராகியம்முடைய படம், வராகியம்முடைய சிலை இருந்தால் அதற்கு முன்பாக ஒரு நாற்காலி வைத்து இந்த தீபத்தை ஏற்றணும். ஏன் நாற்காலி வைக்க சொல்றேன் அப்படின்னா, தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீபத்தை நீங்கள் 3 முறை வலம் வர வேண்டும். அதனால தான் நாற்காலியில் வைங்கன்னு சொல்றேன், சரிங்களா? அவ்வாறு தீபம் ஏற்றி 3 முறை அந்த தீபத்தை வலம் வரணும். அப்படி வலம் வரும்போது ஓம் வராகி தேவியே போற்றிவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வலம் வரணும். ஓம் வராகி தேவியே போற்றிவோம், ஓம் வராகி தேவியே போற்றிவோம், ஓம் வராகி தேவியே போற்றிவோம்னு சொல்லிக்கிட்டே வலம் வந்து அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை தரிசிக்க வேண்டும். தரிசித்து அதன் பிறகு தூப தீபம் காட்டி உங்களது வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதால் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் தீரும், குபேரனுடைய அருளும் வராகி தாயின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்க சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது மறுநாள் கூட சமைச்சு சாப்பிடலாம். சரிங்களா? இந்த தீபத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் எடுத்து சொல்லுங்க. குபேர பஞ்சமி தீபம் உங்களை குபேரனாக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அன்பு சொந்தங்களே, வருகின்ற அட்சய திருதி அன்று நமது ஞான பீடத்துல ஸ்ரீ சொர்ணலட்சுமி தாய்க்கு அற்புதமான ஆகர்ஷ்ண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்துல 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள், 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயங்களை பூஜையில வைத்து உயிரூட்டி பிரசாதமா தரப்போறேன். இந்த நாணயம் உங்க வீட்டு பீரோலையோ அல்லது நகைப்பெட்டியிலையோ வச்சீங்கன்னா சொர்ணவசியம் ஏற்படும். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.